கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் விருதுநகர் தொகுதியில் எம்பி தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு இன்னும் ரெண்டு நாளில் வரப்போகுது. நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தில் நம்ம விஜயபிரபாகரன் அவர்கள் ஜெயிக்க போகிறாரு. நம்ம கொண்டாட போகிறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவரோட ஆசீர்வாதம் விஜயபிரபாகரன் அவருக்கு கட்டாயம் இருக்கிறது. கேப்டன் ஆசீர்வாதத்தோட மிகப்பெரிய ஒரு வித்தியாசத்தில் வெற்றி அடைவார். வெற்றி அடைந்த பிறகு அதற்கு அடுத்து பாருங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போலவே நல்ல குணம், நல்ல படிப்பாற்றல், நல்ல பேச்சாற்றல் உள்ள ஒரு மனிதன் விஜயபிரபாகரன் அவர்கள். கல்வியிலையும் சிறந்தவர், மற்ற டாக் ஷோலையும் சரி அவரை மாதிரி யாரும் அடிச்சுக்க முடியாது. அப்படி ஒரு நல்ல ஒரு பழக்கம், எந்த ஒரு தீய செயல்களும் இல்லாத ஒரு நல்ல மனிதன் என்று பாலாஜி அவர்களே சொல்லியிருக்கிறாரு. ஒரு பெரிய நடிகரோட பிள்ளையா எப்படின்னு அதை மாதிரி நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கும். ரிசல்ட்டு இன்னும் ரெண்டு நாளில் வரப்போகுது. யாரும் எதுக்கும் கலங்க வேண்டாம். நமது விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க போகிறாரு. நம்ம சந்தோஷப்பட போகிறோம். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அவர் இறைவனை பிரார்த்திப்போம். மற்றபடி கேப்டன் ஆசீர்வாதம் அவங்களுக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அவர் ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் விஜயபிரபாகரன் அவர் வெற்றி பெற்று வருவார். பனிரெண்டு மணி ஒரு மணி அளவில் நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் வாக்கு எண்ணிக்கையும் போது. அப்போ எல்லாரும் கணிக்கும் போது நமக்கு தெரியும் என்ன வித்தியாசம் அப்படின்னு. ஆனால் விஜயபிரபாகரன் அவர் தான் கட்டாயம். ராதிகா சரத்குமார், மாணிக் தாகூர் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நட்சத்திர ஒரு போட்டியாளர் போல் அந்த விருதுநகர் தொகுதியை தான் இப்போ எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் மற்ற மாவட்டங்களை விட. கட்டாயம் நமது விஜயபிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். எல்லோரும் பிரார்த்தனை. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட ஆசீர்வாதம் விஜயபிரபாகரனுக்கு இருக்கும். நாம் எதிர்பார்க்க அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார். இறைவனை பிரார்த்திப்போம். கேப்டன் புகழ் என்றுமே உங்களுக்கு. பிடி தமிழ் வாழ்க, தமிழன் என்று சொல்லடா, கேப்டன் என்று சொல்லடா. பிடிஎன்.